Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு லேடி வந்து கல்கட்டா போயிருந்தாங்க. கல்கட்டா போனப்போ அந்த கல்கட்டாவில் அவங்க வந்து ஆர்ஃபனேஜ் விசிட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆர்ஃபனேஜில் ஒரு செவுத்துல எழுதியிருந்த வாசகத்தை அவங்க வந்து ஷேர் பண்ணாங்க. அதை கேட்டுட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது, உங்களோடய ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஃபஸ்ட்டு வாசகம் என்ன அப்படின்னா, if you are kind to people and if people do not understand your kindness, if they think there's an ulterior motive, still be good. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து யார்கிட்டயாச்சும் ரொம்ப கைண்டாக இருக்கீங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கீங்க, உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அதை யாராவது ஒருத்தர் பார்த்துட்டு, இல்லை அவங்க ஒரு காரியமாக தான் செய்கிறாங்க, ஒரு காரணத்துக்கோசரம் தான் செய்கிறாங்க, அவங்களுக்கு செய்யணும், செஞ்சால் ஏதாவது ஒரு காரியம் நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு செஞ்சுருப்பாங்க. இல்லை உலகம் வந்து தன்னை பார்த்து அப்ரிஷியேட் பண்ணணும்னு நினச்சிட்டு பார்த்து செஞ்சுருப்பாங்க. அதனால தான் அந்த காரியம் செய்கிறாங்கன்னு ஒருத்தவங்க சொல்லி உங்களோட உண்மையான இன்டென்ஷனை போட்டு உடைச்சாலுமே நீங்கள் நல்லது செய்கிறத, ஒருத்தவங்ககிட்ட கைண்டாக இருக்கிறத, ஒருத்தவங்ககிட்ட வந்து ஒரு உதவி செய்யணும்னு மனப்பான்மையில் இருக்கிறத தயவு செய்து மாற்றாதீங்க. நீங்கள் அவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் நல்லது செய்கிறத கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? அடுத்த வாசகம் என்ன சொல்கிறாங்கன்னா, if you are building your values as a building for a long time and if somebody destroys it, still keep building your values. என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு வேல்யூ, ஒரு மதிப்பு, வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயங்களுக்கு மதிப்பு கொடுத்து, மதிப்பை மதிப்பாக மதித்து அதை வந்து ஃபவுண்டேஷன்லேருந்து போட்டு, அஸ்திவாரம் போட்டு, பில்டிங் கட்டி பல வருஷமாக கட்டி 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 ஒரு வேல்யூவை உங்களுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கட்டியிருப்பீங்க. ஒரு கட்டடத்தை ஒரு மதிப்புள்ள கட்டடமாக கட்டியிருப்பீங்க. அந்த மதிப்பு கட்டடத்தை யாரோ ஒருத்தர் அவசொல் சொல்லி வேற மாதிரி பேசி அதை வந்து ஒரு நிமிஷத்தில் தகர்த்துருவாங்க. நீங்கள் அந்த மாதிரி தகர்த்தாலும் மனசை உடைய வேண்டாம். நீங்கள் ஸ்டில் நீங்கள் வந்து உங்களோட வேல்யூஸை கட்டடம் கட்டிக்கிட்டே இருங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். மற்றவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்கள் மதிப்பு கட்டடத்தை அவங்க நொறுக்கிட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் நொறுங்கி போகாதீங்க. நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இன்னொன்று வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து if you are good to people and still if people do not understand your goodness and they talk ill of your goodness, still keep being good அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணுறீங்க, நீங்கள் நல்லதாக இருக்கீங்க, உங்கள் மனசாட்சிக்கு பொதுவாக நீங்கள் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கீங்க. அந்த வாழ்க்கையை யாரோ ஒருத்தர் வந்து ரொம்ப அவ பேச்சு, நீங்கள் வந்து நல்லது இல்லை, நீங்கள் கெட்டவங்கன்னு சொல்லி அவங்க ஒரு பிம்பத்தை க்ரியேட் பண்ணாலும் அந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் வந்து உள்ளே உழுகாமல் நீங்கள் எப்படியோ அதை மட்டுமே நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக நினச்சி நீங்கள் உங்களுக்குன்னு நீங்கள் எது நல்லது செய்யணும், நீங்கள் எப்படி நல்ல வாழ்க்கை வாழணும், நீங்கள் எப்படி ஒரு கட்டமைச்சிருப்பீங்க, என் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும்னு சொல்லி நீங்கள் ஒரு கட்டமைச்சிருப்பீங்க. அந்த இதை விட்டு மற்றவங்க பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு என்ன சந்தோஷமோ, நீங்கள் எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து வாழ்ந்துக்கிட்டே இருங்க, மற்றவங்கனால நிறுத்தாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, உலகத்துக்கு உங்களோட பெஸ்ட்டை கொடுங்க. Give your best to the world. It may not be enough to people, still keep giving the best. என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து உங்களோட பெஸ்ட்டு, உங்களோட என்ன பெஸ்ட்டாக இருக்கோ, உங்களோட என்ன பெஸ்ட்டாக இருக்கோ அதை வந்து மக்களுக்கு, உலகத்துக்கு கொடுங்க. நீங்கள் எந்த தான் பெஸ்ட்டை கொடுத்தாலுமே மக்கள் வந்து பத்தாதுன்னு நினைப்பாங்க, இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலான்னு நினைப்பாங்க, இன்னும் கொஞ்சம் அவங்க பண்ணியிருக்கலான்னு நினைப்பாங்க. அவங்க ஏமாந்து போனாலும் நீங்கள் வந்து நான் கொடுத்தும் பிரயோஜனம் இல்லை, நான் கொடுத்தும் யாருக்கு பத்தலைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சோர்வடையாமல், மன விரக்தி அடையாமல் நீங்கள் பண்ணுறதை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. இதெல்லாம் ஏன் வந்து அவ பேர் சொன்னாலும் சரி, மற்றவங்க நம்மளோட விஷயத்தை அழிச்சாலும் சரி, நம்மளை வந்து இழிவாக பேசினாலும் சரி, ஏன் நீங்கள் முக்கியமான விஷயத்தை கட்டிகிட்டே இருக்கணும் தெரியுமா? எப்படி பார்த்தாலுமே இந்த டிரான்சாக்ஷன் நீங்கள் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கும் மனுஷனுக்கும் மட்டும் இல்லாதது, இது வந்து உங்களுக்கும் கடவுளுக்கும் உள்ள விஷயங்கள். ஸோ நீங்கள் உங்கள் இலக்கு, உங்களோட செயல், உங்களோட விஷயங்கள் எல்லாமே மக்களுக்கு செய்கிறேன்னு நினச்சிட்டு அதுலேருந்து ஒரு எதிர்பார்ப்போடு எடுத்துக்கிட்டு அதுலேருந்து ஏமாற்றம் அடைஞ்சிக்கிட்டு உங்களோட வேல்யூஸையும் உங்களோட குட்னஸையும் உங்களோட கைண்ட்னஸையும் உங்களோட குட்டையும் நீங்கள் வந்து டிஸ்ட்ராய் பண்ணாதீங்க. ஏன்னா இது உங்களுக்கும் மனுஷனுக்குள்ள கணக்கு கிடையாது, இது உங்களுக்கும் கடவுளுக்குள்ள கணக்கு. இந்த கணக்கு அங்கே கரெக்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு இதை கேட்டுட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிது. எனக்கு வந்து என்னோடய வேல்யூஸ், என்னோடய குட்னஸ், என்னோடய கைண்ட்னஸ் நான் வந்து இன்னும் ஸ்ட்ராங் பண்ணிக்கணும், நான் மித்தவங்கனால எதையுமே மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். உங்களுக்கு நான் சொல்கிற விஷயங்கள் பிடிச்சது அப்படின்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேயா? Thank you.